கூப்பிட்டு அழைக்கும் போது அந்த காளிகா தேவி அவ கோழி முட்டை கண்ணழகி, அவ கோரப்பல் வடிவழகி, அவ சிங்க சந்தாசி தாதாள கருமணி கருத்த சண்டையா இருக்க ஆகலா உலகமே தாளாடு முன்னாடி தாமதம் அந்த எம்மனோட வாதாடி எரமக்கா கண்டவன் பூதனால வாதாடி புள்ளிக்கா கண்டவன் அடியா சண்டாளி உனக்கு அங்க பிடிக்கல, ஏன் ரோச பறக்கலையா, ஏன் வனக்காளி அடியா சண்டாளி கூப்பிட அருள் மறையாள நானும் அறையாள கூப்பிட்டு அழைக்கும் போது அஞ்சு தலை நாகலமும் கொஞ்சம் விளையாடுதான், அஞ்சு தலை நாகலமும் கொஞ்சம் விளையாடுதம் பலவிசால மாறுனாலே பறந்தாடி அறபோது இந்த தாயானவே எப்படி வரானா தாயே யமனோட தாயே அப்படியே கேளுங்க, அதான் வரிசையா கேட்க யார் யார் வந்துக்குன்னு கேளுங்க.
பம்பை கண்டா செப்பி வச்சு கத்த காசு.
சரி தாயி, இப்ப நீ வந்திருக்க உண்மைதான், எனக்கு நம்பிக்கை இருக்குது என் தாய் வந்திருக்கிறான்னு. மக்களுக்கும் ஊருக்கு நாட்டுக்கும் பேர் எடுக்கிற பத்திரகாளி வச்ச குறி மாறாம எடுத்து என் நீ தான் வந்திருக்கிற அப்படின்னு எனக்கு காட்டுமா பார்க்கலாம்.
அடிக்கங்க ఇప్పుడు సత్య కలసం ఆడతా అడగ కలసం ఎత్తే பார்த்து வாக்கு செத்துங்க.
தேங்காய் ஒரு மூடி, தேங்காய் மணியும் எலுமிச்சாம்பழத்தை
ఆడ పూజ முடிஞ்சு தான் அடக்க முடியும்.
இல்லை மாமா, இருந்தாலும் இந்த பாழா போன மக்கள் நாங்கள் எங்களுக்கு எந்த பாவம் பொருள் வச்சிருக்கிறேன், அந்த மூணு பொருளை நான் ஒன்று நினைக்கிறேன், கரெக்டாக எடுத்து என் கையில கொடுக்கணும்.
ஆமா ஆமா, இதெல்லாம் பிரச்சனை இல்லை. எடுத்து பம்பகார கொடுத்துட்டு.